முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைதானது மோசமான அரசியலின் கடும் போக்கை பிரதிபலிக்கின்றது என முன்னாள் நீதி அமைச்சர் அலி சப்ரி அரசாங்கத்தை சாடியுள்ளார். இலங்கையை மூன்று முக்கியமான சந்தர்ப்பங்களில் நிலைப்படுத்தி மீண்டும் உயிர்ப்பிப்பதில் ரணில் விக்ரமசிங்க ஒரு தீர்க்கமான பங்கை வகித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு ஜனாதிபதி ஆர் பிரேமதாசவின் படுகொலைக்குப் பிறகு அவர் ஆட்சியின் தொடர்ச்சியை உறுதி செய்து நாடு அராஜகத்திற்குள் செல்வதை தடுத்தார். இரண்டாயிரமாம் ஆண்டு நாடு அதன் முதல் பொருளாதார மந்தநிலையை எதிர்கொண்டபோது அவர் வளர்ச்சியும் ஸ்திரத்தன்மையையும் ஏற்படுத்தி நாட்டை மீட்டெடுத்தார். இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு நமது வரலாற்றில் மிக மோசமான பொருளாதார நெருக்கடியின் உச்சத்தில் அவர் தலைமை தாங்கி இலங்கையை வீழ்ச்சியின் விளிம்பிலிருந்து மீட்டெடுத்தார். இந்த பின்னணியில் அவர் கைது செய்யப்பட்டிருப்பது மிகவும் கவலையளிக்கிறது. இத்தகைய நடவடிக்கைகள் நமது நிறுவனங்களையும் நமது எதிர்காலத்தையும் குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் பழிவாங்கும் மற்றும் அழிவுகரமான அரசியலின் தொந்தரவான போக்கை பிரதிபலிக்கின்றன. வெறுப்பு மற்றும் பழிவாங்கும் இந்த சுழற்சி முடிவுக்கு வர வேண்டும். இலங்கை பகுத்தறிவு, ஸ்திரத்தன்மை மற்றும் நாட்டை மீண்டும் மீண்டும் பாதுகாத்தவர்களுக்கு நன்றி செலுத்தும் அரசியலுக்கு தகுதியானது.